கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு audi A four தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம போட்டு வீடியோ போட்டிருந்த வண்டி தாங்க. பட் அப்போ சொல்லியிருந்த ப்ரைஸில் இருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கம்மியாக இந்த வண்டியை இன்றைக்கி நம்ம கோட் பண்ணுறோம். அது என்ன ப்ரைஸ், என்ன மாடல், எல்லா டீட்டெயிலும் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. வண்டியில் பெரிய அளவில் ஸ்க்ராட்சு டென்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாதனால இது எல்லாமே அழுக்கு தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. பெயிண்ட்லாம் அப்படியே கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டியோட ஒரு க்ளீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கண்ணாடி மாதிரி அப்படியே நம்ம வீடியோ எடுக்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த அளவுக்கு வண்டி ஷைனிங்காக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட ரைட் சைடு லுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த மக்காடு மேலே மட்டும் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது. மற்றபடி வேறு எங்கேயும் ஸ்க்ராட்சு டென்ட்டு கிடையாது. ரஸ்ட்டு சுத்தமாக கிடையாது. வண்டியோட பேக் சைட் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இதுவுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா அழுக்கு மட்டும்தான். ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா வண்டி இதை விட ஷைனிங்காக இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைட் பார்த்துடலாம். எங்கேருந்து பார்த்தாலுமே வண்டி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பழைய வண்டி அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. எஸ் லைன் அப்படிங்கிற பேட்சிங் இந்த இடத்துல இருக்குது. இப்போ அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பவர் விண்டோஸ்க்கான சுவிட்சஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது நமக்கு. மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். சீட் கவர் எல்லாமே கம்பெனிலே வர்ற ஒரிஜினல் ஃபிட்டிங்கோடு தான் இருக்குது. ரொம்ப கிளியராகவும் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில். Automatic climate control, automatic headlight எல்லாமே வந்துடும். ஆடியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். பேக் சீட் பார்க்குறோம். பேக் சீட்டுமே சேம் அதே மாதிரி தான் நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. சன்ரூஃபுமே நமக்கு இந்த வண்டியில் வந்துடும். நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆடி ஏ ஃபோர், ஒரு டீசல் வண்டி. வண்டி பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். போன வீடியோவில் கூட நம்ம டிரைவ் பண்ணி காமிச்சிருந்தோம். மைலேஜ்னு பார்த்தாலும் இப்போ ரீசெண்டாக ஒரு கொஞ்ச நாளாக நம்ம கையில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். மைலேஜுமே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மைலேஜ் தான். ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரைக்குமே நல்ல ஒரு மைலேஜுமே இது கொடுக்குது. டீசல் வண்டி, ஆடி ஏ ஃபோர், ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பழைய வீடியோவில் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருந்தோம். பட் இப்போ நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ஒம்பது லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.